Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னடா அது எல்லா கலர் கலராக வெஜிடபிள்ஸ் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மார்னிங் வந்து இப்போ இட்லி, அதுக்கப்புறம் வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, இது மூணும் வச்சு காலையில் டிஃபன் வேலை முடிஞ்சிச்சு. மதியம் லன்ச் வந்து இப்போ ஒரு பன்னெண்டு மணி ஆகுது. இப்போ தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து என்ன வெஜிடபிள் எடுத்திருக்கேன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா, வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி அந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லவங்கம், அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் ரெண்டு, பட்டை, இது அன்னாச்சி பூவு, கொஞ்சமாக சோம்பு. நீங்கள் சோம்பு வேண்டாம் அப்படின்னாலும் ஆப்ஷன் தான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை ரெண்டு. இதுதான் வந்து தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த வெஜிடபிள் கூட வந்து இன்னொன்று வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்ன பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸ். இதுதான் பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸ். இது வந்து எப்படி சொல்கிறது, முட்டையில் அதுக்கப்புறம் சிக்கனில் இருக்கிற ப்ரோட்டீன் வந்து இந்த சோயா பீன்ஸில் இருக்குது. உங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து பொரிச்சும் கொடுக்கலாம், இல்லை வந்து சன்னா மசாலா மாதிரி நீங்கள் வந்து கிரேவி மாதிரியும் செய்யலாம், இல்லை வெஜிடபிள் ரைஸில் இந்த மாதிரி வந்து செய்யலாம். இப்போ வந்து நான் வெஜிடபிள் ரைஸில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து இது கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ சுடு தண்ணி எடுத்து இதில் ஊற்றி ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சுட்டு அதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இவ்வளோ பெருசு வருது பாருங்கள். இதிலே சோயா பீன்ஸில் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது வந்து ஊற வச்சிங்கன்னா மீடியம் சைஸில் வரும். இது வந்து பார்க்கவே பெ கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. அது ஊறின உடனே இன்னும் பெரிய சைஸாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற வச்சிருந்தது நம்ம வந்து நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்தாச்சு.
என்னதும்மா இது? என்னது?
சோயா பீன்ஸ் தல் ம் இப்போ வந்து நம்ம வந்து ரைஸ் வந்து தாளிச்சுக்கலாம். எல்லாமே ரெடி.
பிரியாணியில் போடுவாங்க அது தானே?
அதே தான் தங்கம்.
அதெல்லாம்.
ஃபஸ்ட்டு வந்து நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சுருந்ததெல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், ஆனியன். இப்போ ஆனியன் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா சுருண்டி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து வெங்காயம் தக்காளி நல்லா சுருண்டி வரும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டோம்.
இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். சோயா பீன்ஸும் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா இதை வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நம்ம இப்போ இதில் மசாலா ஆட் பண்ணலாம். நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணணும். பட் வெறும் மிளகாத்தூள் வீட்டில் இல்லைன்றதுக்காக நான் மசாலா தூளே வந்து குழம்புக்கு போடுற மசாலா தூளே கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தேவை கிடையாது. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டிருக்கிறதால அது ஆல்ரெடி காரமாக தான் இருக்கும். அதனால் நம்ம நீங்கள் அதை போடாமல் கூட நம்ம பண்ணலாம். பட் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நான் எத்தனை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன்னா எட்டு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். நான் மூணு டம்ளருக்கு எட்டு டம்ளர் தண்ணி. ம் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு எப்போவுமே இந்த ஸ்டேஜில் எப்படி இருக்கணும் அப்படின்னா இது கரெக்ட். இப்போ நம்ம இப்போ அந்த தண்ணி எடுத்து இப்போ டேஸ்ட் பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கக்கூடாது. கரெக்டாக இருக்கிறத விட ஒரு கல் உப்பு எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் சாப்பாடு அரிசி போட்டுட்டு வேகும்போது அது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இது நல்லா தண்ணி கொதிக்கட்டும்ன்ட்டு அரிசி வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வெளியே வெயில் இப்போ வந்து ஒரு பன்னெண்டரை இருக்கும் டைமு. ஆமாம், டுவெல் தேர்ட்டி ஆகுது. வெயில் சரியான வெயிலுங்க. பக்கத்துலேயே கிணறு இருக்குது, வயல் இருக்குது. அப்போயே எங்களுக்கு இவ்வளோ வெயில் தெரியுது. நான்லாம் இப்போ ஊருக்கு போயிட்டுலாம் என்ன பாடுபட போகிறேன்னு தெரியல. அங்கெல்லாம் இதை விட இன்னும் வெயில் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்கும், கொஞ்சம் ஏசி போட்டுக்கலாம். பட் இங்கே அது பண்ண முடியாது. ஆனால் மார்னிங் அண்ட் நைட்டு பார்த்தீங்கன்னா செம்ம சில்லுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். வெளியில், வீட்டு ரூம்குள்ளே இல்லை, வெளியில் சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து எங்களுடைய மாமியார் வீடு. ஆக்சுவலாக நான் வீடு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காமிக்கணும், சுற்றி காமிக்கணும்னு நினச்சேன். நான் ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளே வந்து இந்த வீடு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி சுற்றி காமிச்சு உங்களுக்கு நான் வீடியோ வந்து எடுக்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்து எந்த மாதிரி வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து வீட்டில் வந்து குக்கரில் தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஓப்பன் பாத்திரத்தில் வந்து பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் டைமாக நான் வந்து ஓப்பன் பாத்திரத்தில் பண்ணுறேன். குக்கர்னால் நமக்கு விசில் தெரியும், ரெண்டு விசிலா இல்லை ஒரு விசிலா அப்படின்னு சொல்லிட்டு வைப்போம். பட் இந்த பாத்திரத்தானா அப்படின்றபோது தெரியல. நான் வந்து ஆறு டம் நம்ம வந்து மூணு டம்ளருக்கு ஆறு டம்ளர் வந்து குக்கரில் வைப்போம். பட் வந்து இதில் நான் எட்டு டம்ளர் வச்சுருக்கேன். அது நானாக வந்து ஒரு கனெக்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வருதுன்றதை பார்க்கலாம், சரிங்களா? தண்ணி கொதிக்குது. இப்போ அரிசி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
சாதத்தில் வந்து தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இது மேலே ஒரு வெயிட் வந்து வைக்க போகிறோம். நீங்கள் இது வந்து ஃபுல்லாக இரும்பு நான் வச்சுருக்கிறது மேலே. அதாவது வந்து நம்ம அந்த ஆவி வந்து வெளியே போகாத அளவுக்கு வந்து இப்போ நம்ம வைக்கிறோம். பார்த்தீங்கன்னா தீயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன். இந்த சிம்மில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இது இது வந்து நல்லா ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாதம் நல்லா வெந்துரு வந்துடும். பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து நான் வீட்டு தயிர், அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு ஆஃப் பச்சை மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சால்ட்டு போட்டு முட்டை வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ அடுப்பு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் வந்து இறக்கியாச்சு. இப்போ எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். சாதம் பாருங்கள், ரொம்ப ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப பளபளன்னு இருக்குது. இந்த நம்ம வச்ச அளவு வந்து தண்ணி கரெக்டான அளவு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து அதான் சொன்னேன் இல்லைங்களா, குக்கரில் தான் சமைப்பேன். இது ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பாத்திரத்தில் சமைக்கிறது வந்து நான் தண்ணியை வந்து தோராயமாக வச்சுருந்தேன். மூணு டம்ளர் அரிசிக்கு எட்டு டம்ளர் தண்ணி. இது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. யாருக்காவது நீங்கள் இந்த மாதிரி சமைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் குக்கர் இருக்குமா அப்படின்னு தெரியல. சப்போஸ் குக்கர் இல்லை, பெரிய பாத்திரத்தில் நிறைய பேருக்கு செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து தண்ணி அளவு எடுத்துக்கோங்க. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன் நான் ஊருக்கு. பசங்களாம் அங்கேயே இருக்காங்க. நான் மட்டும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில். அதனால் பனங்காய் வந்து நாங்கள் எப்போ போனாலும் இந்த மாதிரி வில்லேஜில் சைடில் சேல் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னா வாங்கி நான் சாப்பிட்டுட்டு தான் போவேன். ஏன்னா பனங்காய்லாம் இந்த சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னென்னா வந்து இதே மாதிரி வந்து வெஜிடபிள் ரைஸ் வந்து சமைக்கணும் அப்படின்னா சமைச்சு பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்றது கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் இதே அளவை ஃப ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.